الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஒரு சிறப்பான சூறாக்களை ஓதியிருக்கின்றோம். அதிலே ஒரு சூறா தான் மனித சமுதாயத்துக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய, மிகவும் வழிகாட்டக்கூடிய ஒரு சூரா, சூரத்து ஹுஜராத். அதை பற்றி பேசினால் மணிக்கணக்கில் பேசலாம். அவ்வளவு விளக்கங்களை அல்லாஹ் அந்த சூறாவிலே வைத்திருக்கிறான். அதிலே ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின் அஸா யகூனு கைரன் மின்ஹும். ஈமான் கொண்டவர்களே, ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம். காரணம் என்னவென்று சொன்னால், யாரை நீங்கள் பரிகாசம் செய்கிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். வலா நிசாஉ மின் நிசாஇன் அஸா யகூனு கைரன் மின்ஹுன்ன. குறிப்பாக பெண்கள் பெண்களை பரிகாசம் செய்ய வேண்டாம். காரணம், எந்த பெண்களை பரிகாசம் செய்கிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, உலகத்தில் வாழுகின்ற பொழுது இஸ்லாத்தை பொறுத்தவரை முஸ்லீமாக நாம் வாழுகின்ற பொழுது யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது, எல்லோரையும் சமமாக நினைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால், இஸ்லாம் வருவதற்கு முன்னால், இஸ்லாம் மக்காவிலே தோன்றுவதற்கு முன்னால் இனம், மொழி, நிறம், ஜாதி பாகுபாடுகள் தலைவிரித்து ஆடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது மக்காவிலே தன்னை இறை தூதர் என்று அறிவித்தார்களோ அப்பொழுது இனம், மொழி, நிறம் பாகுபாடுகளை எல்லாம் களைந்து எறிந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே சொல்லி காட்டினார்கள், லா ஃபضல லிஅரபியின் அலா அஜமியின் வலா அபியத அலா அஸ்வத இல்லா பித்தக்வா.
அரபி பேசக்கூடியவருக்கு அரபி பேசாதவரை விட எந்த தனிச்சிறப்பும் இல்லை. ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட எந்த தனிச்சிறப்பும் இல்லை. உங்களுக்கு சிறப்பு வர வேண்டும் என்று சொன்னால் தக்வாவை கொண்டுதான். இறைவனை நீங்கள் அஞ்சி வாழ்ந்தால்தான் நீங்கள் சமூகத்திலே சிறந்தவர்களாக ஆக முடியும் என்ற ஒரு உண்மையான தத்துவத்தை அந்த மக்களுக்கு சொல்லி காட்டினார். அதுவரைக்கும் அந்த அரபுகள் வெள்ளையர்களுக்கு ஒரு தனி மரியாதை, கற்பர்களுக்கு ஒரு தனி மரியாதை, அரபி பேசக்கூடியவருக்கு தனி மரியாதை, அந்நிய மொழி பேசக்கூடியவருக்கு தனி மரியாதை, இப்படி பாகுபாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அரபுகள் அவர்கள் வணங்குவதிலே கூட பாகுபாடுகள் செய்தார்கள். குறைஷிகள் முதலிலே வணங்குவார்கள், பிறகுதான் மற்ற கபீலாக்கள் வணங்குவார்கள். குறைஷிகள் வணங்குகின்ற பொழுது மற்ற கபீலாக்கள் போய் வணங்கக்கூடாது. காரணம், அவர்கள் உயர்ந்தவர்கள். உயர்ந்தவர்கள் வணங்குகின்ற பொழுது அவர்களை விட தாழ்ந்தவர்களாக கருதப்பட்டவர்கள் உள்ளே போகக்கூடாது. இந்த சூழ்நிலையில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையிலே எல்லோரும் சமம் என்றார்கள். வெள்ளையர்களும் கருப்பர்களும் தொழுகைக்குள் வந்துவிட்டால் எல்லோரும் சமம்தான், எல்லோரும் ஒரே இடத்திலே ஒரே நேரத்திலே தொழுகை நிறைவேற்றலாம் என்ற சமத்துவ கொள்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்கா முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் தலைவராக ஆகிறார்கள். முதல் முதலிலே காபத்துல்லாவிலே, அதுவரைக்கும் காபத்துல்லா ஒரு பெரிய கோயிலாக இருந்தது. முன்னூத்தி அறுபது சிலைகள் அதிலே வைத்து வணங்கினார்கள் காபத்துல்லாவிலே. எப்பொழுது மக்காவை வெற்றி கொண்டார்களோ அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை அனுப்பி காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அப்புறப்படுத்தி லுஹர் நேரத்திலே ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா, ஒரு கருப்பர், ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் மக்காவுடைய அந்த காபாவுடைய காபாவுடைய முகட்டில் ஏறி நீங்கள் பாங்கு சொல்லுங்கள், லுஹருடைய நேரம் வந்துவிட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். அந்த கட்டளைக்கேற்ப பிலால் ரலியல்லாஹு அவர்கள் காபாவுடைய உச்சியிலே ஏறி பாங்கு சொன்னார்கள். அதுவரைக்கும் காபாவுக்குள்ளே வெள்ளையர்கள் தான் போக முடியும், குறைஷிகள் தான் போக முடியும். அந்த ஒரு மௌட்டிக கொள்கையை, அந்த மூல கொள்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகர்த்து எறிந்தார்கள். ஒரு கருப்பரும் பள்ளிவாசலுக்கு போகலாம், பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லலாம் என்ற உரிமையை அப்பொழுதுதான் அறிவித்தார்கள். பிலால் அவர்கள் காபாவுக்கு மேலே ஏறி அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்கிறார்கள். இதை கேட்ட அங்கிருந்த காபிர்கள் இந்த மாதிரி ஒரு கடுமையான கொடுமையான காட்சியை என் தந்தை பார்க்காமல் சென்று விட்டாரே, அவர் பாக்கியம் பெற்று விட்டார் என்று அந்த பிலால் ரலியல்லாஹுடைய பாங்கை கூட கேவலமாக பேசினார்கள். ஒரு அண்டங்காக்கா எங்களுடைய புனிதமான இந்த கோவிலில் இந்த பள்ளிவாசலில் ஏறி பாங்கு சொல்கிறீரே என்று சில மக்கத்து காபிர்கள் வசைப்பாடினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்த பொழுது அங்கே அந்த காபத்துல்லாவிலே எல்லோரும் வந்து தொழுகலாம், வெள்ளையர்களும் தொழுகலாம், கற்பர்களும் தொழுகலாம், மற்றவர்களும் தொழுகலாம் என்ற ஒரு கட்டளையை பிறப்பித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவிலே இரண்டு மாதங்கள் தங்கி அங்கே ஒரு சிறப்பான ஆட்சியை அமைத்து கொடுத்துவிட்டு திரும்பவும் மதீனாவுக்கு வந்து விட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த உலகத்திலே சமத்துவ கொள்கையை வெள்ளையர் கற்பர் என்ற ஒரு பாகுபாடை முற்றிலும் ஒழித்தது இஸ்லாமிய மார்க்கம்தான். இதனால்தான் சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய நூலிலே சொல்கிறார், இஸ்லாமிய மனிதர்களுக்கிடையிலே சமத்துவத்தை கணிசமாக நிலைநாட்டி இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய நூலில் எழுதுகின்றார்கள், இஸ்லாமை தவிர அனைவரும் சமம் என்ற சித்தாந்தத்தை எந்த ஒரு மதமும் நடைமுறைப்படுத்தவில்லை, இஸ்லாமை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கின்றார். இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் கிடையாது. ஆனால் பொஞ்சாதிலாம் இருக்கு, மனைவி இருக்காங்க பொஞ்சாதி. மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரன் என்ற உயர்வுதாலும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை. இஸ்லாம் அத்தனையும் உடைத்து விட்டது, அத்தனையும் தகர்த்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய பள்ளிவாசல்லே கருப்பணத்தை சேர்ந்த பிலால் அவர்களுக்குத்தான் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை கொடுத்தாங்க. அவர்கள் பாங்கு சொன்னால்தான் மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்லாம் பள்ளிவாசலுக்குள் வர முடியும். அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் வெள்ளையராக இருக்கக்கூடிய குறைஷி குலத்தைச் சேர்ந்த அபூதர் என்று சஹாபி, அவரும் நபி தோழர் தான். அவர் என்ன செஞ்சாரு, பழைய யாபகத்துல இஸ்லாத்துக்கு முன்னாடி உள்ள அந்த யாபகத்துல பிலால் பார்த்து எப்ன சௌதா, ஓ கருப்பியின் மகனே என்று அழைத்து விட்டார். பிலால் இல்லாவுக்கு மன வருத்தமாயிடுச்சு, இவர்கள் நிறத்தை பழிக்கிறாரு, நம்முடைய நிறத்தை குறை சொல்றாரே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போய் புகார் சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுடைய தோழர் அபூதர் கருப்பியின் மகனே என்று என்னை அழைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூதர் என்ற தோழரை அழைத்து சொன்னார்கள், யா அபாதர் இன்னக ஃபீ அம்ரில் ஜாஹிலியா, ஓ அபூதர்ரே, நிச்சயமாக நீர் அறியாமை காலத்தினுடைய பழக்கத்தில் தான் இன்னும் இருக்கிறீர். இஸ்லாத்துக்குள் வந்துவிட்டால் கருப்பு வெள்ளை என்பது பாகுபாடு இல்லை, எல்லா நிறமும் ஒன்றுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு பிலால் ரலியல்லாஹுடைய மனம் வருத்தப்பட்டு இருக்கிறது, நீங்க போய் மன்னிப்பு கேளுங்கள் என்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிலால் ரலியல்லாஹுவை சந்தித்து மன்னிப்பு கேட்டார்கள். இந்த அபூதருக்கு நிறத்திமிரு இருக்கிறது, இந்த அபூதருக்கு நிறத்தின் பெருமை இருக்கிறது, நான் கீழே படுத்துக் கொள்கிறேன், உங்களுடைய காலை என்னுடைய தலையிலே வையுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பிலால் அல்லாஹ் மறுத்து விட்டார்கள். பிறகு அபூதர் ரலியல்லாஹு தஆலா மதீனாவுடைய கடை தெருவுக்கு சென்று ரெண்டு வெள்ளை ஆடையை வாங்கி வந்தார்கள். ஒன்று தான் அணிந்தார்கள், மற்றொன்று பிலால் இடத்திலே கொடுத்து நீங்கள் அணியுங்கள் என்று சொல்லி இரண்டு பேரும் ஒரே ஒட்டகத்திலே ஏறிக்கொண்டு மதீனாவுடைய தெருக்களெல்லாம் சுத்தி வந்தார்கள். நாங்க ரெண்டு பேரும் சகோதரர் தான், வெள்ளையர் கருப்பர் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது, இஸ்லாத்துக்கு வந்துட்டா நான் எல்லோரும் சகோதரர்கள் தான் என்ற ஒரு சித்தாந்தத்தை மதீனாவுடைய வீதியிலே அறிவித்தார்கள். அதுபோன்று உணவுகளிலே உணவுகளிலே ஒருவர் சாப்பிட்டதை இன்னொரு சாப்பிடக்கூடாது, எச்சி என்ற ஒரு பழக்கமும் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இருந்துச்சு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்கள், இதையும் தகர்த்தெறிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே இருக்கின்ற பொழுது யாராவது பால் கொண்டு வந்து கொடுத்தால் முதலிலே பெருமானார் குடிப்பார்கள், பிறகு அதை சஹாபாக்களுக்கு பகிர்ந்தளிப்பார்கள். உடனே எச்சின்னா மறுக்க மாட்டாங்க, உடனே எல்லோரும் அந்த பாலை மாறி மாறி குடிப்பார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்திலே பால் வருகிறது. வலது பக்கத்திலே ஒரு கிராமவாசி அமர்ந்திருக்கார், வலது பக்கத்துல. இடது பக்கத்திலே தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை குடித்து விட்டார்கள். இப்ப தோழர்களுக்கு கொடுக்கணும். தோழர்களுக்கு கொடுக்கும்போது வலது பக்கத்துல இருந்தாலும் ஆரம்பிக்கணும், அதான சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசியிட்ட சொல்றாங்க, எனக்கு பிரியமான தோழர் அபூபக்கர் சித்திக் இடது பக்கம் உட்கார்ந்துருக்காங்க, உங்களுடைய அனுமதி இருந்தா நான் அவருக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு. அந்த கிராமவாசி சொன்னால், என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். நபியே நாயகமே, உங்களுடைய எச்சியை முதல் முதலில் நான் சுவைக்க வேண்டும், நான் அருந்த வேண்டும், அந்த உரிமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று அந்த கிராமவாசி அந்த பாலை எடுத்து குடித்தார். அங்கிருந்த சஹாபாக்கள் அனைவர்களும் அந்த பாலை குடித்தார்கள். ஆக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எச்சில் என்பது இல்லை. ஆனால் இன்றைக்கும் இந்த தீண்டாமை கொடுமை நம்முடைய தமிழகத்திலே கூட இருக்குது. சில டீ கடைகளில் ரெட்டை டம்ளர் வச்சிருப்பாங்க. ரெட்டை டம்ளர். கீழ் ஜாதிக்காரங்க வந்தாங்கன்னா அந்த இன்னொரு டம்ளர் தான் எடுத்து புழங்குவார்கள். ஆக இன்றைக்கு கூட தீண்டாமை என்பது உலகம் முழுவதும் இருக்கிறது. இந்த தீண்டாமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே ஒழித்தார்கள். ஆக இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக உயர்ந்த மார்க்கம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சவுதி மன்னர் ஃபஹத் அவர்கள் இறந்து விடு மௌத்தாகி விடுகிறார்கள். அவருடைய ஜனாசா காபத்துல்லாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த நேரத்தில் பார்த்து ஒரு சாதாரண மனிதனுடைய ஜனாசாவும் கொண்டு வரப்படுகிறது. அப்ப அந்த அரச குடும்பத்தினர்கள் சொல்கிறாங்க, முதல்ல அரசருக்கு தொழுகு வச்சிடலாம், முதல்ல அரசருக்கு தொழுகு வச்சிடலாம். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய இமாம் அவர்கள் எழுந்தார்கள். எழுந்து சொன்னார்கள், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அரசனும் ஆண்டியும் ஒண்ணுதான். இஸ்லாத்துக்கு முன்னாலே அரசருக்கு தனி மரியாதை. இஸ்லாத்திலே வந்து விட்டால் அரசனுக்கும் ஆண்டிக்கும் ஒரே மரியாதை தான், ஒரே ஜனாசா தொழுகைதான் நடக்கும் என்று அரசருடைய மையத்திற்கும் சாதாரணமான மனிதனுக்கும் ஒரே தொழுகையை வைத்தார்கள். அதை டெலிகாஸ்டிலே டெலிகாஸ்ட் பண்ணுகிறார்கள், தொலைக்காட்சியிலே காட்டுகிறார்கள். இதை பார்த்து ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு பாதிரியார் ஆச்சரியப்படுறார். இஸ்லாத்துல ஆண்டி அரசனுக்கு ஆண்டிக்கு ஒரே மரியாதை செய்யப்படுகிறது, இஸ்லாம் உயர்ந்த மார்க்கம், உயர்ந்த நெறி என்று அவருடைய மனதை குலுக்கி அவர் இஸ்லாத்துக்கு மாறிவிடுகின்றார். ஆக அருமையானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சமத்துவ கொள்கை என்பது மிக பரிபூர்ணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்ந்த மார்க்கமான இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறான். இதுவரைக்கும் இந்த உயர்ந்த மாய மார்க்கத்தை மனதார பின்பற்றக்கூடிய வாய்ப்பை தந்துள்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.